கெட்டு போனவன் நல்லா வாழலாம், நல்லா வாழ்ந்தவன் கெட்டு போக கூடாதும்பாங்கல்ல, கூடிய சீக்கிரம் அது நடந்துடும். இவங்களுடைய ப்ரைட். அதாவது பல ஐடி கம்பெனிகள் இருந்தாலும் எல்லாரும் ரொம்ப வாயை பொளந்து ஆணு பார்க்குற ஒரு ஐடி கம்பெனினா அது TCS. அது சம்பளம் ரொம்ப அதிகம், பயங்கரமான இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிலாம் எதுவும் கிடையாது. TCSன்றது கிட்டத்தட்ட ஒரு கவர்மெண்ட் ஜாப் மாதிரி. உள்ள போயிட்டேன்னா போதும், நீனா வெளியில வர்ற வரைக்கும் உன்னை அவங்க அனுப்பவே மாட்டாங்க அப்படின்ற ஒரு பேரு TCSக்கு இருக்கு. இது வரைக்கும் TCSனாலே ஒரு கவர்மெண்ட் ஜாப் மாதிரி தான். அவ்வளவு பேரும், அதாவது சம்பளம் பெருசா உங்களுக்கு ஹைக் ஆகாது, அதே நேரத்துல வர்ற சம்பளத்துக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ப்ராஜெக்டே இல்லைன்னாலும் TCSல ஏதாச்சும் ஒரு பெஞ்சில் தூக்கி போட்டு உட்கார வச்சு உன்னை அவன் பார்த்துப்பான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இது வரைக்கும் எல்லாருக்கும் இருந்தது. இது வரைக்கும் அப்படி இருந்திருக்கலாம். ஆனா இனிமேலும் உங்களுக்கு அப்படியெல்லாம் இருக்காது. மற்ற IT company மாதிரி தான் இந்த IT company, நாங்களும் ஆளுகளை தூக்குவோம்டா அப்படின்னு ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. அந்த TCSோட கிருத்திவாசன் இருக்காங்க இல்லைங்களா, CEO, அவங்க ஒரு நம்பிக்கையான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதாவது கான்பிடண்டா இதை கண்டிப்பா செய்வான் அப்படின்ற மாதிரி. என்னன்னா, நமக்கெல்லாம் இந்த AIல வந்து ரொம்ப குஷியா நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது AIல வந்து சுறாமீன்ல மேல அப்படியே தாவி போறது, டைனோசர் மேல அப்படியே குதிச்சு போறது, அப்புறம் சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன், பேட்மேன் இவங்கெல்லாம் இந்தியாவுக்கு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இமேஜினேஷன் பண்ணி நாம ஒரு சைடு அந்த AIயை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த AI இல்லாம இன்டெலிஜென்ஸ், பிசினஸ் இன்டெலிஜென்ஸ் AIன்னு ஒண்ணு இருக்கு. அது இப்ப நமக்கு ஹியூமனுக்கு ஈக்குவலா ஒரு விஷயத்த அவனை விட ஃபாஸ்டா, அவனை விட பெட்டர்மெண்டா, அவனை விட வந்து துல்லியமா அக்யூரேட்டா சில விஷயங்களை AI ரொம்ப சாதாரணமா பண்ணிட்டு போயிடுது. அதாவது 10 பேர் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு வேலையை, உண்மை அதுதான். இப்ப நம்ம சாதாரணமா அந்த AI பண்றோம் இல்லையா, அந்த AIயை இப்ப அந்த இந்த இது வீடியோவெல்லாம் இமேஜை வந்து மாத்துறோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் இதுக்கு முன்னாடி நல்ல ஒரு வித்தக்காரன் இருந்தாலுமே அது ஒரு கொஞ்ச நாள் ஒரு குறிப்பிட்ட டைம் எடுக்கும். இப்ப அவன் எடுத்துக்கிறதுல 10ல இல்ல 100ல ஒரு பங்கு டைம் தான். சரியான இன்புட் அடிச்சியன்னா உனக்கு தேவையான அவுட்புட்டு நீ எதிர்பார்க்காத விட பயங்கரமா வரும். அதே மாதிரிதான் இப்போ ஒர்க்லையுமே இருக்கு. இந்த AIயும் இப்போ வேலை பார்க்குறாங்க இல்ல, இப்போ இந்த ஐடியில வேலை பார்க்குறாங்க இல்லையா, இந்த ஐடியில வேலை பார்க்குறவங்களோட அந்த ஒரு கேப் ஒன்று இருக்கு. அதாவது மேனேஜ்மெண்ட்டு ஒரு ரிசல்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணும். அந்த மேனேஜ்மெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ற ரிசல்ட்டை கொடுக்கறதுக்கும் இவன் ஆக்சுவலி கொடுக்கறதுக்கும் இடையில ஒரு பெரிய கேப் ஒன்று உண்டு. 5 நாள்ல கொடுறாம்பா, இவன் ஆக்குவான் ஒரு 8 நாள் ஆக்குவான். அவ்வளோ ஹியூமன் எஃபோர்ட்டு அவ்வளவுதான் இருக்கும். அக்யூரேட்டா கண்டுபிடிக்கணும்ல, அவன் மிஷின் இல்லையே.
ஸோ இப்போ இந்த கேப்புக்காக இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப பர்ஃபெக்டா ஏஐ இவங்க பார்க்க வேண்டிய வேலையை பார்க்குது அப்படின்னு எவ்வளவு நாளா இதை வந்து உள்ளுக்குள்ளே ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா திருதிருப்புன்னு எவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை வெளியில அனுப்புறதுக்கு முடியாது, சடவை படுத்துரும். எவ்வளவு பெரிய கம்பெனியா இருந்தாலும் படுத்துரும். இப்ப அனுப்புறதுக்கு அவங்க தயாராயிட்டாங்க அப்படின்னா இதை ரொம்ப நாளாவே அவங்க வந்து டெஸ்டிங்ல வச்சு பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இது கண்டிப்பா 100% சக்சஸ்ஃபுல்லா ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னு அவங்க கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த அறிவிப்பே வர்றாங்க. 1 இல்ல 2 இல்ல, கிட்டத்தட்ட 12,000 பேர் லட்சம் வேலை பார்ப்பாங்க TCSல. குறைஞ்சபட்சம் ஒரு 6 லட்சம் எம்ப்ளாயிஸ்னாலும் இருப்பாங்க. 6-7 லட்சம் எம்ப்ளாயிஸ் வச்சுக்கோ ஆல் ஓவர் இந்தியா. 7 லட்சம் பேர்ல ஒரு 14,000 பேரை வந்து இது நம்பரா பார்க்குறப்போ ரொம்ப கம்மி. 14,000 பேருன்றது லே ஆஃப்ன்றது TCSக்கு இவ்வளவு வருஷம் ஹிஸ்டரியில தாராளமா அவங்க செய்யலாம். ஏன்னா எவ்வளவோ பேர் திருதிருப்புன்னு என்ன ஏதுன்னு சொல்லாம இவங்க எல்லாரும் காரணம் சொல்றாங்க. இது மூலியமா சில பேர் காஸ்ட் கட்டிங் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே ஆளுகளை வீட்டுக்கு விரட்டி விட்டுருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 14,000 பேரை வீட்டுக்கு விரட்டி விடுறதா TCS முடிவு பண்ணியிருக்கு. ஆனா போற மாதிரி இருந்தாலும் நல்ல ஒரு செட்டில்மெண்ட் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது, அதுல எல்லாம் எந்த குறையும் வைக்காது. பட் ஆனா அடுத்த இடத்துக்கு ஒரு வேலை, அந்த குடும்பம் அத்தனையும் இப்ப யார் யார் என்னென்னன்றது தெரியாது. லோ லெவல்ல இருக்க எம்ப்ளாயா, ஹை லெவல்ல இருக்க எம்ப்ளாயா, பட் எந்த லெவல்ல இருக்க எம்ப்ளாயா இருந்தாலும் கண்டிப்பா இந்த 20,000 30,000 சம்பளத்துக்கு தூக்க மாட்டாங்க. ஒரு 1.5 லட்சத்துக்கு மேல வாங்குவாங்க பாருங்க அவங்க தான். பட் அவங்க இல்லாம டீமை மேனேஜ் பண்றது எப்படி? ஸோ இது எல்லாத்தையும் வந்து எந்த இடத்துல கை வைக்க போறாங்கன்றது இப்ப தெரியல. அவன் ஆள் ஆளுக்கு பெரிய பெரிய கமிட்மெண்ட்ல உள்ள உட்கார்ந்து இருப்பான். உண்மையிலே நிறைய பேர் இஎம்ஐ, ஆனா கண்டிப்பா ஒரு நோட்டீஸ் பீரியட் கொடுப்பாங்க. உடனே சாயங்காலம் ஒரு மெயில் வந்து you are terminated அப்படிலாம் எதுவும் வராது அவங்க. பட் ஆனா என்ன சொல்லி வெளியில அனுப்ப போறாங்க? ஏஐனால உன்னோட பெர்ஃபார்மன்ஸ் போரா இருக்கு, ஏஐ பெட்டரா இருக்குன்றதை பத்திலாம் யாரும் பேச மாட்டாங்க. அதாவது you didn't meet the management expectation, so we are not able to continue with you, soon we will be in touch with you அப்படின்ற மாதிரி எதையாச்சும் ஒரு ஃபார்முலா டைப் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. இதை வச்சுக்கிட்டு அவன் வெளியில வேலைக்கு தேடுறதும் ரொம்ப கஷ்டம். இது வரைக்கும் TCS தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணாம இருந்தாங்க. இப்ப அவங்களும் சூடத்தை காட்டி ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு பிகினிங் தான். அதாவது ஏஐ வந்துட்டா ஸ்பீடப், அதாவது இவங்க ஹியூமனோட இதுக்கு வந்து பெருசா எதுவும் அந்த ஹியூமன் ரிசோர்சஸுக்கு அஃபெக்ட் எதுவும் ஆகாது. ஆக்சுவலி அவங்களும் ஏஐயும் ஒன்னா கொலாப் பண்ணி திங்ஸை வந்து ஸ்பீட் அப் பண்ணி அதாவது ஒரு வேலையை வந்து எவ்வளவு குயிக்கா அக்யூரேட்டா முடிக்க முடியுமோ ஏஐ வந்து ஒரு அசிஸ்டன்ட் தான், அது மெயின் சோர்ஸ் கிடையாது அப்படின்னு எல்லாரும் வந்து உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஏஐ மெயின் சோர்ஸா மாறி நிக்குது. ஹியூமன்ஸ் தான் ஏஐக்கு அசிஸ்டன்ட்.
அதாவது இப்போ இன்னும் ஒரு 15 வருஷம் கழிச்சு இப்ப எல்லாரும் ஏஐ தான் வந்து பயங்கர ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஏஐல என்னென்ன இருக்கு எல்லாத்தையும் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. நாளை பின்னைக்கு அவங்களுக்குமே ஒரு பிரச்சனை தான் ஆகும். ஏன்னா நீ சொல்ற அளவுக்கு, நீ புத்தி சொல்ற அளவுக்குலாம் நான் ஒன்றும் மக்கு கிடையாது. ஏஐ கூடிய சீக்கிரம் நம்ம கிட்ட ஒரு நாளைக்கு சொல்லும். நான் சொல்றதை கேட்டு நீ எனக்கு கீழே வேலை பாரு, அங்கெல்லாம் ஒரு கருணையெல்லாம் நீங்க எதிர்பார்க்க முடியாது. அது 8 மணி நேரம் வேலை பார்க்கணும், அதை நம்ம வேலை பார்க்கறதுக்கு குறைஞ்சது 24 மணி நேரம் ஆகும். ஆனா அந்த 8 மணி நேரத்துக்கு கணக்கு பண்ணி நம்ம கிட்ட 24 மணி நேரத்துக்கு வேலையை வாங்குவாங்க. இது எல்லாமே நடக்கும். பட் இப்போதைக்கு ஆல் ஓவர் இந்தியாவில் ஓவராலா இருக்கிற எல்லா TCSல இருந்தும் ஒரு 15,000 பேர் கிட்ட வேலையை விட்டு வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இதுல பயமுறுத்துறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆல்ரெடி உங்க CEO சொன்னதுதான். அவங்கவுங்களுக்கு சில நேரத்துல இப்ப வந்து ஓரளவுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு, நம்மளை ஏதாச்சும் செய்ய பாக்குறாங்களா அப்படின்றதெல்லாம். தெளிவா இருந்துக்கங்க, தைரியமா இருங்க. ஒரு வேலை வெளியில போனாலும், இந்த வேலை போனாலும் கண்டிப்பா வெளியில என்ன ஒரே பிரச்சனை, இதே லெவலுக்கு இப்ப நீங்க இருந்த அந்த ஒரு சேஃப் ஜோன்ல இருக்க முடியாது. அப்புறம் இன்னொரு விஷயம், இதையெல்லாம் பீட் பண்ணி போகணும் அப்படின்னா அவசியம் நீங்க இப்ப இருக்க டெக்னாலஜியை அப்டேட் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி உங்களை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா காலங்கள் ஓட்டலாம். இல்லை அப்படின்னா ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். அவங்க நம்மளை ஓட்டு ஓட்டுன்னு அதாவது ஒட்டச்சு எடுத்துருவாங்க. அவங்க போகல அப்படின்னாலும் போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளி விட்டுருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஏஐயோட டாமினன்ஸ் எல்லா இடத்துலையும் ரொம்ப அதிகமா இருக்கு.